கருத்தாக இருக்கு. மூணாவது, அந்த ஓதுவதனால நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜு காலங்களில் நாம் போய் ஹஜ்ஜில் செய்யாம இருக்கக்கூடிய அந்த காலங்கள் நம்ம இங்கே இருக்கோம் இல்லையா? ஹஜ்ஜில் போய் இருப்பவர்கள் அந்த நேரம் அது சூரா ஹஜ் அங்கே போய் உட்காந்து ஓதுறமாங்கிறது கேள்விக்குறி, ஓதுறமா என்னன்னு தெரியல. ஆனா இங்கே நம்ம இருக்கோம் இல்லையா? அப்போ சூரா ஹஜ்ஜு ஓதுவதனால நம்மளுக்கு என்ன என்ன பாக்கியம்னா, அங்கே போய் நம்ம இருக்கும்போது செய்யக்கூடிய அமல்களுடைய நன்மை நம்மளுக்கு கொடுக்கப்படும். அங்கே போய் செய்யற அமல்கள் என்ன? இஷ்ட ஹஜ்ஜுக்குன்னு தனி அமல் கிடையாது. இந்த கல்லெறிகிறது மட்டும்தான் தனி அமல். வேற என்ன வேற என்ன அமல் இருக்கு? கூட்டாக இருந்து அரபா மைதானத்துல கண் கையில ஏந்தி துவா கேட்குறோம், அஞ்சு வக்து தொழுகையை தொழுகிறோம், மீனாவில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்காந்துருக்கோம், ம மகரிபை ஜம்மு செய்யலாங்கிறாங்க, எஷ்ராவை ஜம்மு செய்யலாங்கிறாங்க. அங்கே மட்டும்தானே ஜம்மு. ஹனபி மதுஹப்ல அங்கே மட்டும்தான் ஜம்மு செய்யலாம், வேற எங்கேயுமே ஜம்மு செய்யறதுக்கு நம்மளுக்கு இது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்ப நம்ம அங்கே போய் செய்யற அமலுடைய கூலி என்ன கிடைக்கும்னா, அங்கே நம்ம ஒரு தவிப்போட போயிட்டு வருவோம். குடும்பத்தை இங்கே விட்டுட்டு போறோம், முதல் காரியம். அங்கே போய் நம்ம என்ன செய்யறோம்? அங்கேயும் போய் நம்ம சொகுசான இருக்க முடியாது. எப்படிப்பட்ட பெரிய கார்ல வந்து இறங்குறவங்களா இருந்தாலும் அந்த மினா முஸ்தலிபாவில எப்படி படுத்து கிடக்கணும்? தன் கையை தலானைய வச்சுக்கிட்டு, சூரியன் தான் நம்மளுக்கு விளக்கு, நம்மளுக்கு சந்திரன் தான் கணப்பு சட்டின்னு அவங்க சொன்னாங்களே ஈசா அலைஹிஸ்ஸலாம், அது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கும் இங்கே. அப்ப நம்மளுக்கு அந்த கூலி நம்மளுக்கு கிடைக்குதுன்னா இந்த சூரா ஹஜ் நம்ம இடத்துல நம்ம ஏசியை போட்டுக்கிட்டு கூட ஓதுவோம். ஒரு சில வீட்டுல ஒரு சில வீட்டுல ஃபேனை போட்டுக்கிட்டு கூட ஓதுவோம். நம்ம நம்ம டைல்ஸ் தரையில கட்டிலு மேலே உட்காந்து குரான் கலர் கலரான கோட்டிங் கொடுத்த குலா குரானு, நம்ம குரான் ஓதிக்கிட்டு கீழே தண்ணி தாக வருதுன்னு பக்கத்துல தண்ணி, ஒருபடி எல்லாத்துக்கும் மேலே போய் எதையாவது கொறிச்சுக்கிட்டே ஓதக்கூடியவர்களும் இருக்கும். அல்ல நம்மளை அனைவரும் அதுல இருந்து பாதுகாப்பானாங்க. அப்ப நம்ம அந்த கூலி நம்மளுக்கு கிடைப்பதாக இருக்கு. மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட்னு சொல்லக்கூடாதுன்னா இங்க கிடைக்கக்கூடிய அருட்கொடைகள் இது. அப்ப நாலாவதாக முபஸ்ஸிரீன்கள் நம்மளுக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னது இருக்கு தெரியுமா? என்ன ஹாஜத்துக்கு அதை ஓதணுமோ, ஹஜ்ஜுடைய பிறை அன்னைக்கு என்ன ஹாஜத்துன்னு ஒண்ணு வச்சிருப்போம் இல்லையா? ஒரு முக்கியமான ஹாஜத்து இருக்கும்ல. நம்ம நம்மள்ட்ட தேவைகள்னா ஒண்ணு ரெண்டா இருக்கு. இப்போ ஏதாவது இப்போ இப்போ வந்து நல்லா ஒரு பாதுகாக்கணும், ஒரு கற்பனைக்காக சொல்லக்கூடிய வார்த்தை. முன்னால வந்து நம்ம ரப்பு நிக்கிறான், உனக்கு என்ன வேணும்னு கேட்குறான். நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? பதில் சொல்லுங்கப்பா யாராச்சும். என்னம்மா கேட்போம்? தலையை தலையை ஆட்டினா சொல்ல சொல்லணும், சொர்க்கம் வேணும்னு கேட்போம். எல்லாருமே அதுதானே? யாராவது ஈமான் வேணும்னு கேட்போமா? ஈமான் இல்லாம சொர்க்கத்துக்குள்ள என்னன்னு போக முடியும்? சொர்க்கத்தை போய் பார்ப்போம்டா. சொர்க்கத்துக்கு போறதுக்கு முதல் தரஜாவே ஈமான் தானே. சரி, ஈமா அந்த நேரத்துல அல்லாட்ட சரி நான் ஒரு இதா சொல்லிட்டேன்னு வைங்களேன், அந்த நேரத்துல ஈமானும் சொர்க்கமா வரும். என் மகன் நல்லா படிச்சு பா பாஸ் பண்ணணும், என் மகளுக்கு நல்ல மாப்பிள்ளை வேணும், எனக்கு அந்த வீடு வேணும், இந்த எத்தனையோ பட்டியல் இருக்கு இல்லையா? இது ஒரு கதையா சொல்லுவாங்க. அந்த கதையை நான் இப்ப சொல்ல விருப்பப்படுறேன்.
ஒரு மனிதன்கிட்ட மீனவர் அவர், நான் கதை படிச்சதை சொல்றேன், இது கதை தான், வரலாறு கிடையாது. வரலாறுண்டா பொய் வராது, கதைண்டா பொய் இருக்கலாம். நான் படிச்சதை அப்படியே நான் சொல்லலை, சொல்றேன். ஒரு மீனவர் இருக்காரு. அந்த மீனவர் என்ன செய்றாரு, அவருக்கு தேவை உள்ள மீனை மட்டும் பிடிச்சிட்டு வந்து விற்பாரு. விற்று எக்ஸ்ட்ராவெல்லாம் காசு சேர்த்து வைக்க மாட்டார். அப்படி ஒரு நேர்மையான மீனவர். இப்ப அந்த மாதிரி ஒரு மீனை பிடிச்சிட்டு வரும்போது கடல் தேவதைகள்னு இருக்காங்கல்ல, அந்த தேவதையில ஒருத்தர் வந்து ஒரு உங்களுக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ திடீர்னு கேட்குற, எனக்கு பதில் சொல்ல முடியாது, நான் என்னுடைய தாய் தந்தை மனைவி வீட்டில் இருக்காங்க, அவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு வந்து உன்னை நான் கேட்குறேன், நாளை இந்த நேரத்துக்கு நீ வா, உன் என்னைக்கு வேற கேட்குறிய நான் தாரேன்னு சொல்லியாச்சு. இப்போ வந்து என்ன செய்யறாங்க, வந்துட்டாரு. வந்து கேட்குறாரு அம்மாட்ட. அம்மா சொல்றாங்க, எனக்கு கண்ணு தெரியலப்பா, அதனால எனக்கு கண்ணு நல்லா தெரியணும், அதுக்காக வேண்டி நீ அந்த வரம் கேளு. தாய்க்கு கண்ணு தெரிகிறது நல்லது, நல்ல விஷயம் இல்லையா? தந்தை சொல்றாரு, எனக்கு நடக்க முடியல, நான் நல்லா நடக்கணும், அதுக்காக வேண்டி நீ கேளு. மனைவி சொல்றாங்க, எங்க ஒரு ஒரு வாரம் தான் அந்த அம்மா கேட்க சொல்லியிருக்கு, நம்மளுக்கு குழந்தை செல்வம் இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு குழந்தை செல்வம் வேணும், அதை வந்து நீ குழந்தை செல்வம் கேளுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லியாச்சு. இவர் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு நல்ல சிறந்த முடிவெடுக்கக்கூடிய மனிதனாக இருப்பார் போல வர்றாரு. அதே நேரத்தில் அதே கடல் மீனவர் மீனவர் வேலை பார்க்கறதுக்காண்டி வர்றாரு. அந்த உடனே அந்த தேவதை வருது, என்ன என்ன வரம் கேட்குற? இப்போ சொல்றாரு, உயர்ந்த இடத்துல நின்று என் தாயும் தகப்பனும் உயர்ந்த இடத்துல நின்று என் தாயும் தகப்பனும் நல்ல கண் பார்வையோட என் பிள்ளைகள் விளையாடும் விஷய இதை நானும் என் மனைவியும் ரசிக்க வேண்டும். புரியுற மாதிரி இருக்க நான் சொன்னது? அல்ஹம்துலில்லாஹ். அவர் கேட்ட வரத்துக்கு என்ன சொல்லிட்டாரு? அப்படி நம்ம வந்து நம்மளுடைய அல்லாஹ் கொடுத்த நம்மளுக்கு அறிவை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும்ல. அல்லாஹ் நம்மளுக்கு எல்லாம் கொடுத்துருக்கான், அதுக்காக அல்லாஹ் தான் எனக்கு எல்லாம் தரணும் அப்படின்னு நம்ம உட்காந்துருந்தா முடியாது இல்லையா? இப்ப லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லாஹில் அறிவில் அலிம் திக்கிற நாங்க வந்து பத்து பேர் தான் ஓதணும். பதினோராவது ஆளா ஒரு ரெண்டு குட்டி பிள்ளைங்க வந்தாங்க, ஒருத்தர் வந்தாங்க. இப்ப அல்லாஹு தாலா உங்களை எல்லாரையும் இப்ப கொண்டாந்து வச்சிருக்கேன். எத்தனை பேர் நான் என்னல இப்ப இவ்வளவு பேர் வந்திருந்தா அந்த லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லா சீக்கிரம் ஓதி இருக்கலாம், அடுத்த திக்கர்கள் கொஞ்சம் நிறைய ஓதி இருக்கலாம், பயான்களும் கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சிருக்கலாம், அப்படித்தானே? அதனால இருக்கக்கூடிய நாட்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் பயானுக்கு இந்த நேரம், திக்கருக்கு இந்த நேரம், துவாவுக்கு இந்த நேரம்னு ஒதுக்காம இன்ஷா அல்லாஹ் வந்து மொத்தமா கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நம்ம பெறக்கூடியவர்களாக இருப்போம். ஏழுன்னு சொல்லியாச்சாமா?
எத்தனை சொல்லியிருக்கு? எல்லாரும் உஷாராக தான் இருக்கீங்களா? சரி. நால் நாலாவது என்னதுமா? என்ன ஹாஜத்துக்கு நம்ம ஓதுறோமோ அந்த ஹாஜத்துக்கள் நிறைவேறும். என்னென்ன ஹாஜத்து நம்ம கேட்போம்? துனியாவை பத்தி கேட்குறோமா, மறுமையை பத்தி கேட்குறோமா, சக்கராத்தை பத்தி கேட்குறோமா, கபரை பத்தி கேட்குறோமா? ஸோ நீங்க எல்லாரும் கேட்டது மாதிரி சொர்க்கத்தை கேட்குறோமா? அல்ஹம்துலில்லாஹ், எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கொடுப்பதற்கு ரெடியாக மலக்குமார்கள்ட்ட சொல்லுவானா, நீங்க ஆமீன் கூறிக்கொண்டே இருங்கள், அவர்கள் கேட்டதை கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கேன், நீங்க சாட்சியாக இருங்கள் மானா. சுபஹானல்லாஹ். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது, சூரத்துல் ஹஜ் ஓதுவதினால், நான் வருஷ வருஷம் சொல்லிக்கிட்டு வர்றது தான், ஆனா ஞாபகம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல, ஆனா புதுசா கேட்குற மாதிரி இருக்கு உங்க மங்களை பார்க்கையில.